நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதையை அடிப்படையாக கொண்ட மக்களின் அன்பு இலாப நோக்கங்களிலிருந்து விடுபட்டதாக மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது வாழ்நாளில் பெரும் பகுதியை மக்களிடையே கழித்ததாகவும் அதனால் மக்களின் அன்பை நன்கறிவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதன் காரணமாக அதன் மதிப்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும், இது ஒரு அரசியல் உறவு மட்டுமல்ல, கடினமான உடைக்க முடியாத ஒரு இதயபூர்வமான பிணைப்பு என்றும் அவர் கூறியிருந்தார். எனவே அவற்றை உடைக்கும் முயற்சிகள் மூலம் இன்னும் அதிகமான பிணைப்புகளை வலுப்படுத்த முடியும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். மக்களுடன் செலவிடும் இந்த நேரம் முழுவதும் ஒரு தலைவராக பெறக்கூடிய மகிழ்ச்சியை தான் பெறுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் மசோதா அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச இல்லத்தை விட்டு தனது தங்காலையில் அமைந்திருக்கக்கூடிய உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருக்கின்ற பொழுது அங்கே மக்கள் அவரை பார்க்க செல்கின்ற பொழுது இந்த சந்தோஷங்களை பகிர்ந்து கொண்டதாகவும் அவர் இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போதைய அரசாங்கம்தான் வகுத்த கொள்கைகளையே பின்பற்றுகின்றதா என்ற கேள்விக்கு அதற்குரிய பதிலை அரசாங்கத்தில் இருப்பவர்களிடமே கேட்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தாம் வகுத்த கொள்கைகளையே தற்போதைய அரசாங்கம் தொடர்கின்றதா என பலரும் ரணில் விக்ரமசிங்கவிடம் கேட்பதாகவும் அதற்குரிய கேள்வியை தற்போதைய அரசாங்கத்திடம்தான் கேட்க வேண்டும் எனவும் ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். மேலும் நாட்டில் ஏற்பட்டுள்ள புதிய அரசியல் சூழ்நிலை நல்லதா இல்லையா என்பதையும் தற்போதைய அரசாங்கத்திடமே கேட்க வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் ஒரு கருத்தினை வெளியிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2026ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதியின் செலவினங்கள் 3 மடங்குகள் அதிகரித்துள்ளதாக கூறப்படும் அறிக்கைகளை நிதி துணை அமைச்சர் அனில் ஜெயந்த நிராகரித்துள்ளார். அவை தவறாக வழிநடத்தும் மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக தவறானவை என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் 2.9 பில்லியன் ரூபாயில் தொடங்கிய 2025 நிதி ஒதுக்கீட்டு மசோதாவில் தேசிய வரவு செலவு திட்டத்தில் சேர்க்கப்படவில்லை என அவர் மேலும் விளக்கியுள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை தற்போது நீக்கப்படக்கூடாது எனவும் அது தொடர்பில் அரசிடம் கோரிக்கை வைப்பதாகவும் முன்னாள் நீதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். நிறைவேற்று அதிகாரத்துக்குரிய தேவைகள் இலங்கையில் இருப்பதாகவும் அந்த அதிகாரம் இல்லாவிடில் அரசின் இருப்பு ஆட்டம் கண்டுவிடும் எனவும் அவர் கூறியிருந்தார். எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்களை கருத்தில் கொண்டு இது தொடர்பில் மறுபரிசீலனையில் ஈடுபடலாம் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். கொழும்பு கருவாந்தோட்ட பிரதேசத்தில் நீண்ட காலமாக மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விடுதியிலிருந்து 9 தாய்லாந்து பெண்கள் உட்பட 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீஸ் அதிகாரி ஒருவர் இந்திய பிரஜை போல் மசாஜ் நிலையத்துக்கு சென்று பல தகவல்களை திரட்டிய பின்பு அங்குள்ளவர்கள் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களில் மசாஜ் நிலையத்தின் உரிமையாளரும் அடங்குவதாக கூறப்படுகிறது. வர்த்தகர்கள் பலர் இந்த மசாஜ் நிலையத்துக்கு வருவதாக மசாஜ் நிலையத்தின் உரிமையாளர் போலீசாருக்கு வாக்குமூலம் அளித்துள்ளார்.